வந்தனம் சுஸ்மாந்தனம் அஸ்ஸலாம் அலைக்கும் to all the Tamil peoples all over India, Tamil Nadu, Thiruvarur, worldwide. நம்ம இப்போ பார்க்க இருக்கிறது பைக் ரெண்டல் அப்படிங்கிற தொழில். நீங்கள் ரிஸ்க் எடுக்கிறது, ரிஸ்க்கு சாப்பிட்ற மாதிரியா இருந்தால் மட்டும் இந்த தொழிலில் இறங்கலாம். ஏண்டா அவ்வளோ ரிஸ்க்கான தொழில், ஆனால் லாபம் வரக்கூடிய தொழில். நம்ம பைக் ரெண்டல்னோன்னா அந்த காலத்தில் சைக்கிள் வண்டி, சைக்கிள்னால் ஒரு மணி நேரம் ரெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு போவாங்கள்ல, அதேமாரியான ரெண்டல் கிடையாது. இதில் நிறைய விதிமுறைகள் இருக்குது. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து செகண்ட் ஹேண்டில் ஒரு நல்ல தரமான பைக்ஸை, கீர்னா கீர் வண்டி, வித்தவுட் கீரு, அதுக்கப்புறம் சிசிக்கு தகுந்த மாதிரி பசங்க விரும்புகிற பைக்கு, இதேமாரி நிறைய அழகான பைக்கை ஒரு உதாரணத்துக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 5 பைக்காவது வச்சுக்கிட்டு இந்த பைக் ரெண்டல் பிசினஸ் ஆரம்பிக்கணும். இதை ஆரம்பிக்கிறப்போ மொதல் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இதில் எல்லாத்துலேயும் வந்து தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸுங்கிறது முக்கியமாக போட்டிருக்கணும். இது எல்லா ரிஸ்க்லேயும் நம்மளேருந்து காவந்து பண்ணி கொடுக்க வேண்டிய விஷயம் தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் கொடுக்கும். அதேமாரி பைக் ரெண்டல்னோன்னா ஒரு நாள் வாடகைக்கு விடுறதெல்லாம் இது வந்து சூட்டபுள் ஆகாத பிஸ்னஸ். இப்போ வெளிநாட்டிலேருந்து வருவாங்க, இல்லை வெளியூர்லேருந்து ஒரு விழா காலத்துக்காக தங்க வருவாங்க. அவங்களுக்கு மாதக்கணக்கிலேயே வாடகைக்கு விடலாம். குறைஞ்சபட்சம் 4000, 3500லேருந்து 4000 உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி இதை வாடகைக்கு விடலாம். வாடகைக்கு விடுறப்ப நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம், அவங்கள்ட்ட சூரிட்டிக்காக ஏதாவது ஒரு 4000 ரூபா வாடகை விட்றாங்கன்னா ஒரு 10,000 ரூபா 15,000 ரூபா அட்வான்ஸாக பணம் வாங்கணும். அப்படி இல்லைன்னா சூரிட்டிக்காக வேறு ஒருத்தவங்கள்ட்ட இருந்து சைன் வாங்கணும். அவங்களோட Aadhaar card, driving licence xerox copy வாங்கி வச்சுக்கிறது முக்கியம். ஏன்னா இதில் எப்படி ஏமாந்துடக்கூடாது. அது இதில் அப்படி என்ன ரிஸ்க் இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா? ஒரு வண்டியை எடுத்துகிட்டு ஒருத்தர் ஓட்டிகிட்டு போய் ஆக்சிடெண்ட் ஆகிடுறாரு, வண்டி உடஞ்சிட்டு வரும், அதை பார்க்கணும். இந்த வண்டியை சீஸ் பண்ணியே கொடுக்குறாரு, அதை அதோட மெக்கானிக்கல், அதோட மெக்கானிசம் பற்றி, அதோட ரிப்பேர் பற்றி தெரிஞ்சிருக்கணும். வண்டியோட தேய்மானம் இருக்குது, அந்த தேய்மானத்தை பற்றி தெரிஞ்சிருக்கிறதுனால அது என்ன செலவோ அந்த டெப்ரிசியேஷனை கனெக்ட் பண்ணி அதை எடுத்து வச்சுக்கிட்டே வரணும். முக்கியமான விஷயம், நம்ம வண்டியை ஒரு தவறான கும்பலுக்கு வாடகை எடுத்துடுவாங்க. உதாரணத்துக்கு ஒரு கொலை பண்ணுறதுக்காக ஒருத்தவங்க கொலை திட்டம் திட்டமிட்டிருக்காங்க. அதுக்கு நம்ம வண்டியை பயன்படுத்திட்டாங்கன்னு வச்சிங்களேன், நம்ம பிஸ்னஸே அவுட் ஆகிடும். அதனால் யாராவது ஒருத்தவங்க சூரிட்டி கொடுக்குறவங்க நல்ல பார்ட்டிகிட்ட கொடுக்கறது முக்கியம். அப்படி இல்லைன்னு வச்சிங்களேன், ஒரு தவறான கள்ள கடத்தல், அதாவது போதை மருந்து கடத்தலுக்கு நம்ம வண்டி நம்பர் நோட்டாக ஆயிடுச்சுன்னா நமக்கு ரிஸ்க்கு. அதனால் இது எப்போதுமே ஒரு ப்ரோ நோட் மாரி ஒரு கையெழுத்து வாங்கிக்கணும். ஒரு யார்கிட்ட ஒரு வாடகைக்கு விட்டாலும் இதில் ஆக்சிடெண்ட், பெனால்ட்டி எல்லாம் ரிஸ்க் இருக்கிறதுனால வண்டி வாடகைக்கு விட்டோன்னா வண்டி புக்கில் என்ன பெனால்ட்டி இருக்குதுன்னு பார்த்துட்டு அதையும் வாடகைக்கு விட்டவங்ககிட்டயே க்ளைம் பண்ணணும். மற்றபடி பெரிய ரிஸ்க்குலாம் இல்லை. இதில் வந்து அதிகமாக கவனிக்கக்கூடிய வண்டி மெயின்டெனன்ஸ் அதிகமாக இருக்கணும். சின்ன செலவாக இருந்தாலும் அப்படியே அந்த வண்டியை அழகாக மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கணும். ஆட்டோ கீர் வண்டிம்பாங்க, அதாவது வித்தவுட் கீர் வண்டிக்கு குறைவாக வாடகை வாங்கிக்கலாம். ஏன்னா அதோட வாங்குகிற விலையும் கம்மியாக இருக்கும், அதோட மைலேஜ் எல்லாமே கம்மி தானே. அது வித்தவுட்டு கீர் வண்டிக்கு கம்மியாக லோடு. அது வயசானவங்க, சில பேர் ஆட்டோ கீர் வண்டி ஓட்ட தெரியாதவங்க வாங்கிக்கலாம். அதேமாரி ஸ்பெசிஃபிக்காக வந்து ஸ்போர்ட்ஸ் டைப் வண்டி, சிசி அதிகமாக உள்ள வண்டிக்கு வாடகை அதிகமாக வாங்கணும். ஏன்னா அதை எல்லாரும் விரும்பி வருவாங்க, வாங்குவாங்க. ஸ்பெசிஃபிக்காக இந்த ஸ்போர்ட்ஸ் டைப் வண்டிக்கு அந்த பசங்க விரும்பி வாங்குறது. ஒரு உதாரணத்துக்கு ஒரு அப்பாச்சி மாதிரி வண்டிக்கு, ஒய்பிசெட் வண்டிக்கு வாடகை அதிகமாக வாங்கணும். நார்மலாக மைலேஜ் தர வண்டிக்கு ஒரு நாமினலான வாடகை வாங்கணும். அது ஏண்டா அதுதான் அதிகமாக ரெண்டல் போகும். ஏண்டா வெளியூர்லேருந்து தங்குறவங்க, நான் ஒரு வெளியிலேருந்து வந்து வரவங்க ஒரு நார்மலாக மைலேஜ் தர வண்டியை தான் சூஸ் பண்ணுவாங்க. அந்த வண்டியை மெயின்டைன் பண்ணுறது அதிகம் அவசியம். இதில் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய என்ன விஷயம்னா, இந்த வண்டியை நல்ல விலைக்கு வந்தால் விற்றுட்டோன்னு வச்சிங்களேன், திருப்பி வேறு ஒரு வண்டி வாங்கிக்கலாம். அந்த வண்டி விற்கிறப்பயே ஒரு லாபம் கிடைக்கும். இதில் ஒரு தொழிலில் ஒன்று ஒன்று தொழில் வாய்ப்பு இருக்குது. இதேமாரி பைக்கை மட்டும் வாடகைக்கு விடணும்னு இல்லை, ஒரு ஆட்டோ ஒரு பழைய விலைக்கு ஒரு 5 ஆட்டோ வாங்கி ஆட்டோ வாடகை விடுற மெத்தடு வேறு, காரை வாடகைக்கு விடலாம். நிறையா இருக்குது. இதேமாரி வாடகைக்கு ரெண்ட்டு பைக்குன்னு எடுத்துக்கிட்டு நான் இதில் ஒரு 2-3 கான்செப்ட் சொன்னேன். ஆட்டோ எப்படின்னா ஒரு நாளைக்கு 200 ரூபான்னு விட்டோம்னா மாதம் 6000 ரூபா கிடைக்கும். வண்டி ஓடினாலும் ஓடாட்டியும் நமக்கு 6000 ரூபா கிடைக்கும். ஈஸி கான்செப்ட் தான். அதே வந்து டீசல் ஆட்டோன்னா ஒன்றும் 500 ரூபா வரைக்கும் கூட வாடகைக்கு விட்றாங்க. டீசல் ஆட்டோன்னா ஏன்னா அதை வந்து ஷேர் ஆட்டோ பர்பஸ்க்கு யூஸ் பண்ணாங்க. அதை பார்த்தோன்னா ஒன்றும் பேசஞ்சர் அதிகமாக ஏற்றினா அதோடய மைலேஜ் கெப்பாசிட்டி அதிகம், ஒன்று ஒன்று அதோடய மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டும் அதிகம். அதனால் அதை நிறையா 500 ரூபாய்க்கு கூட வாடகைக்கு விடலாம். ஆனால் காரை எடுக்கிறப்ப இதேமாரி ஒரு நாள் வாடகைக்கு விட்டால் 2000 ரூபா, மாதத்துக்கு வாடகை எடுத்தால் 15,000 ரூபா, 20,000 ரூபா அப்படின்னு அப்படியே வாடகைக்கு விடலாம். இப்போ நம்ம பேசியிருக்கிறது பைக்கு கான்செப்ட்னால இந்த டூரிசம் பிளேஸில் இருக்கிறவங்களுக்கு இது அதிகமாக செட் ஆகும். ஏன்னா வெளியூர்லேருந்து டூரிஸ்ட் வரவங்கள்ட்ட இது செட் ஆகும். ஆனால் ரிஸ்க்கான தொழில். இந்த டூரிஸ்ட் வரவங்கள்ட்ட இந்த நம்ம ஊரை சுற்றி பார்க்க விரும்புகிறவங்கள்ட்ட இந்த பைக்கை வாடகைக்கு விட்டோம்னா அவங்க எடுத்துகிட்டு பயன்படுத்திட்டு பண்ணுவாங்க. முக்கியமான விஷயம், ஆதார் கார்டை வெரிஃபை பண்ணிவிட்டு வாங்குங்க. ஏன்னா என்றைக்குமே அது நம்மளை காவந்து பண்ணிவிடும். ரெண்டாவது, ஃபோன் நம்பரை வெரிஃபை பண்ணிங்க. மூணாவது, முடிஞ்ச அளவுக்கு ஒரு சூரிட்டி யாராவது கொடுத்தா அந்த நபரையே உங்கள் வண்டியை வாடகைக்கு விடுறதை ப்ரிஸ்கிரைப் பண்ணுங்க. யாரும் ஏமாற்றாத மனுஷனாக இருக்கணும். ஒரு சூரிட்டி கொடுக்கணும், ஜாமீன் கொடுக்கணும். அடுத்தது, இந்த வாடகைக்கு விடுறதுனாலே கொஞ்சம் ரிஸ்க் இருக்கிறதுனால இது வாங்கி விற்கவும் இதுலேயே ஆரம்பிச்சிடலாம். உங்கள் 10 வண்டி வச்சு 5 வண்டி வச்சுருக்கீங்க, ஒரு வண்டியை நல்ல விலைக்கு கேட்டாங்கன்னா அதை விற்றுட்டு இன்னொரு வண்டியை வச்சுக்கலாம். இதில் அதிகம் முன்னோட தொழில் வாய்ப்பு இருக்குது. ஒன்று ஒன்று வண்டியை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வண்டியை சின்ன சின்ன வேலையை ரிப்பேர் பண்ண கற்றுக்கிட்டோன்னா வண்டி வாடகைக்கு விடுற இடத்துலையே காற்று பிடிச்சி கொடுக்கலாம், பஞ்சர் ஒட்டி கொடுக்கலாம், சின்ன சின்ன வேலையை பழுது பார்க்குற வேலையை செய்யலாம், மெக்கானிக்காகவே ஆகலாம். இது ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த தொழிலில் பல தொழில் வாய்ப்பு இருந்தாலும் இது ஒரு ரிஸ்க்கான தொழில். அதனால் இப்போவும் சொல்கிறேன், ரிஸ்க் எடுக்கிறது ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் மட்டும் இந்த தொழிலில் இறங்குங்க. இதேமாரி நிறைய தொழில் வாய்ப்புகள் உள்ள காணொளி நிறைய வரும். இந்த சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம், வந்தனம், சுஸ்மந்தனம், அஸ்ஸலாமு அலைக்கும்.